ஹாய் உறவுகளே, நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா பாரம்பரியமான பாட்டி வைத்தியம். இது வந்து நாள் சளிக்கும் நல்லது, இருமல் சளி பிடிச்சா கண்டினியூஸாக இருமல் வந்துகிட்டே இருக்கும்ல, அந்த இருமலுக்கும் இது நல்லது. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மிளகு எடுத்து போட்டோம். மிளகு போட்டு நல்லா சட்டியில் வறுத்துட்டு, மண் சட்டியில் வறுத்திங்கன்னா அதோட அந்த ஒரிஜினல் இது அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, சத்தெல்லாம் இழுக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் மண் சட்டியில் செய்கிறது. மிளகு வந்து போட்டதும் அது ஒரு மாதிரியா வெடிக்கும். வெடிக்கிற வரைக்கும் நம்ம அதை வந்து வறுக்கணும், வறுத்துட்டே இருக்கணும்.
ட்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
வெடித்ததுக்கு அப்புறம்தான் நம்ம என்ன பண்ணணும், அடுத்து வந்து பொருளை போடணும்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
வெடிக்கட்டும், வெடிக்கிறப்ப எடு.
ரெடி.
அந்த வெடிக்கிறது பார்த்தீங்களா, வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னா, நம்ம ஜீரகம் வச்சுருக்கேன், ஜீரகத்தை வந்து அதில் போட போகிறோம்.
ஏன்
ஜீரகமும் ஒரு மாதிரியா பொரியும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓமம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஓமம் தான் போட போகிறோம். ஜீரகம் வந்து பொரிஞ்சிருச்சு, அடுத்து ஓமம். ஓமம் போட்டதும் ஓமமும் பொரியும், நல்லா பொரிஞ்சு வரும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். ஏன் சிம்மில் வச்சுக்கிங்கன்னா மண் சட்டியில் நல்லா சூடு தாங்கும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, நாங்கள் ஒரு தண்ணி ஊற்றுவோம்.
ஏன் பண்ணிட்டுருக்கேன்?
ஒரு சொம்பு ஃபுல்லும் தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த ஒரு சொம்பு ஃபுல்லும் தண்ணி ஊற்றி இது பாதியாக வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அப்புறம் இன்னும் அடுத்த ஸ்டெப் இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இஞ்சி இருக்குல்ல, இஞ்சி எடுத்து நல்லா நசுக்கி அப்புறம் வந்து ஓமவல்லி இலை, துளசி, இது நான் நான் மூணு பேருக்கு செய்கிறேன், அதனால் இவ்வளோ துளசி போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒருத்தவங்களுக்குனா கொஞ்சமாக போட்டுருங்க. நான் மூணு பேர் வேணுங்கிறதுனால துளசி கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன்.
ஆஹா,
இப்போது தண்ணியும் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொதிக்க வந் கொதிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் மல்லி வந்து இடித்து வச்சுருக்கேன்.
ஓகேவா? இடையில நெஞ்சில் கீழே வந்துச்சா? இந்தாங்கம்மா. ம், கொதிக்குதா?
அதை நான் கழுவிட்டு தான் இடித்து வச்சுருக்கேன்.
ஆ,
மல்லியை அலசிட்டு இடித்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சுருக்கேன். அதுதான் அதில் போட போகிறேன். மல்லி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஓமவல்லி இலை, துளசி, இஞ்சி எல்லாம் இடித்தோம் பார்த்தீங்களா, அது போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சளி, சளினாலே தொ வெத்தலை தானே. வெத்தலை வந்து ரெண்டு வெத்தலை எடுத்திருக்கேன். நான் மூணு பேருங்கிறதுனால ஒரு ரெண்டு வெத்தலை எடுத்திருக்கேன். அது வந்து சின்ன சின்னதாக கிள்ளி போட்டிருக்கேன். இது கிள்ளி போட்டுட்டு இது நல்லா சுண்டணும். சுண் நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதை வந்து பாதியாக வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு சுண்ட வரணும். இது பசங்க என் குழந்தைங்க குடிக்கிறதுனால காரமாக இருக்கும் இது. அதனால நான் வந்து பனங்கற்கண்டு போட்டிருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஆப்ஷனல் தான் இது.
வாங்கம்மா, உடைச்சிடுமா.
இப்போது நல்லா அது கொதி வந்துருச்சு. பாதியாக ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி மண் பாத்திரத்துலேருந்து வடிகட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். வடிகட்டி ஆற்றி பையனுக்கு கொடுத்துக்கலாம்.
தம்பி,
ம். ம்.
கஷாயம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சளியெல்லாம் போயிடுமா உனக்கு? நாளைக்கு ஸ்கூல் போறியா?